Hi, நான் தான் உங்க விஜய் ஹனி. எல்லாருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த சேனல் மூலமா நான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். கண்டிப்பா எல்லாருமே பாருங்க. அனிதா இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, நான் வந்து ஒரு 10-12 இயர்ஸாக வந்து விஜேவா இருக்கேன். இப்போ ஒரு 5 இயர்ஸாக வந்து ஃப்ரீலான்ஸ் எம்சி பண்ணிட்டு இருக்கேன். அதாவது ஒரு birthday events, marriage events, promotions, ஒரு நியூ கடை ஷாப் ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். இது இல்லாமல் சீரியல், MOVIE யில் கெஸ்ட் ரோல், அதாவது கெஸ்ட் ரோல்னா சீரியலில் ஒரு 2 நாள் கேரக்டர் மாதிரி, ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர், ஒரு ரிப்போர்ட்டர் கேரக்டர், ஒரு நியூஸ் ரீடர் கேரக்டர், அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். MOVIEஸ்ல சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே. அனிதா தானே?
ஆ
அனிதா ஆனந்த் தான். அனிதாவுடைய என்ன ஒரு ப்ளஸ் இருக்குது அது சொல்லுங்க, அப்படி மைனஸ் சொல்லுங்க.
ஆ
உங்களுக்கு ப்ளஸ் என்னன்னு நினைக்கிறீங்க?
என்னோட ப்ளஸ் நான் தான். என்னோட எது இருந்தாலும் பார்த்துக்கலாம். இன்னைக்கு நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், இப்போ ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொருளை நான் கீழே போட்டு உடச்சிட்டேன். அதை போய் எங்கள் அம்மா கிட்ட நான் பொருளை உடச்சிட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு பயந்துக்கிட்டு அதை மறைக்கிறது தப்பு. பட் பொருளை உடச்சிட்டேன்னு சொன்னா அவங்க என்ன என்ன பண்ணிடுவாங்க? ஒன்று திட்டுவாங்க, இல்லை அடிப்பாங்க, அவ்வளோதான். கொலை பண்ணிட போறது இல்லை. ஸோ எந்த ஒரு தப்பையுமே நீங்க கத்துக்கோங்க. இந்த தப்பு இன்னைக்கு நடந்துச்சுன்னா நாளைக்கு அந்த தப்பு நடக்காம நீங்க பார்த்துக்கிட்டாலே அது உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் தான். மைனஸ் அப்படின்னா எதை கண்டும் பயப்படாதீங்க. யாரும் நம்மள இன்னைக்கு இந்த உலகத்துல எதுவுமே பண்ணிட போறதில்ல. வாழ்க்கைன்றது ஒரு டைம் தான். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் நின்று அதை செயல்படுத்த முடியும் அப்படின்றத பண்ணாலே உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் தான். நான் என்னோட ப்ளஸ் அதுதான், என்னோட மைனஸும் அதுதான். மைனஸ் என்ன சொல்லுவேன்னா, நான் ஒரு எப்படி பாசத்துக்காக ஏங்குற ஒரு கேரக்டர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி என்னோட கேரக்டர். டக்குன்னு என் ஃபேமிலி மெம்பர்ஸ் வேற யாரும் என்னை எதுவும் சொல்லிட்டா எனக்கு தெரியாது. என் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாராவது என்னை டக்குன்னு ஹர்ட் பண்ணிட்டா நான் ரொம்ப அழுவேன். அது வந்து என்னோட மைனஸ். என்னோட ப்ளஸ்ன்றது நான் எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்றது என்னோட ப்ளஸ்.
ஓகே, நீங்க யாரோட ஃபிலிம்ல ஆக்ட் பண்ணணும், யார் கூட நடிக்கணும், அந்த விஷயங்கள் ஏதாவது ஷேர் பண்ணுங்க.
இது என் கூட இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். நான் ஒரு கார்த்தி, சூர்யா தம்பி கார்த்திக் இருக்காங்களா, அவங்களோட தீவிரமான பைத்தியம். ஸோ நான் கார்த்தி சார் கூட ஆக்ட் பண்ணணும். பட் தங்கச்சி ரோல் மட்டும் பண்ண மாட்டேன். மற்றபடி ஒரு ஃப்ரெண்டா ஒரு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நான் பண்ணுவேன். இங்கே என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் கார்த்தியோட ஒரு தீவிர பைத்தியம் அப்படின்னு. அது கார்த்தி சாருக்குமே நான் சொல்லியிருக்கேன். ஒரு டைம் நேரில் மீட் பண்ணும்போது, சார் நான் உங்களோட பைத்தியம், உங்களோட க்ரஷ், என்னோட 15 வருஷ லவ்வர் நீங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அவர் கூட நடிக்கணும். அப்ப நடிப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு சொல்லணும் அப்படின்னா, அது ஒரு நடிப்பு. அது இந்த கேரக்டர் தான் இருக்கணும், நான் லவ்வரா ஆக்ட் பண்ணணும், ஒரு லீட் ரோல் பண்ணணும், ஒரு வில்லியா இருக்கணும், ஒரு இந்த மாதிரி இருக்கணும் அப்படிலாம் இல்லை. எல்லாமே நடிப்பு தான். எனக்கு எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரா மாறி நடிக்கணும் அப்படின்றத ஆசை. நான் இவங்க ஃபிலிம்ல பண்ணணும் அவங்க ஃபிலிம்ல பண்ணணும் இல்லை. எனக்கு வாய்ப்பு கொடுக்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு எனக்கு என்னை பொறுத்தவரை ஒரு பெரிய காடு தான். ஸோ யார் எனக்கு எந்த சான்ஸ் கொடுத்தாலும் கண்டிப்பா அந்த லீட் கேரக்டராவோ இல்லை ஒரு எப்படி சொல்றது, இந்த கேரக்டர்ல நீ இந்த குழந்தைக்கு அம்மாவை ஆக்ட் பண்ணணுமா, இந்த கேரக்டர்ல வந்து நீ பாட்டியா ஆக்ட் பண்ணணும், இந்த கேரக்டர்ல நீ ஒரு செத்து போன மாதிரி ஒரு தூக்கு மாட்டி தொங்குற மாதிரி ஒரு கேரக்டர், எதுவா இருந்தாலும் நடிப்பு நடிப்பு தான். கண்டிப்பா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் செய்வேன். எனக்கு நடிப்புக்கு வாய்ப்பு கொடுக்குறவங்க யாரா இருந்தாலும் கண்டிப்பா அந்த படத்துல நான் நடிப்பேன் சார். இவங்க தான் அவங்க தான்லாம் கிடையாது.
பெண்கள் என்ன மாதிரியான கேரக்டர் நான் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிருக்கீங்க? இந்த மாதிரி கேரக்டர் நான் பண்ணவே மாட்டேன் அப்படி ஏதாவது இருக்குதா?
கண்டிப்பா இருக்கு சார்.
சொல்லுங்க,
என்ன அப்படின்னா கிளாமர் பண்ணவே மாட்டேன். இது இன்னைக்கு இல்ல, நான் இந்த ஃபீல்டுக்குள்ள உள்ளார என்ட்ராகும் போது யோசிச்ச ஒரு விஷயம். நான் இந்த ஃபீல்டை விட்டு வெளியில போற வரைக்கும் நான் பண்ற ஒரே விஷயம் கிளாமர் பண்ணவே மாட்டேன்.
என்ன காரணம்?
எனக்கு பிடிக்காது சார், அவ்வளவுதான் காரணம். பிடிச்சதுக்கும் பிடிக்காததுக்கும் நிறைய காரணங்கள் இருக்கும். எனக்கு வந்து அந்த விஷயம் பிடிக்காது, அவ்வளவுதான். அதுக்கு காரணம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை.
இப்போ நிறைய ஹீரோயின்ஸ் எல்லாம் கிளாமர் பண்ணவங்க எல்லாம் நீங்க தவறா பாக்குறீங்களா இல்லை என்ன பாக்குறீங்க?
இல்ல சார், அது அவங்களோட, நான் தான் ஸ்டார்டிங்கே சொல்லிட்டேன், ஒவ்வொருத்தவங்க பர்சனல்குள்ள போய் நான் உள்ளார போக முடியாது இல்லையா? இது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க பண்றாங்க. எனக்கு பிடிக்கல, அதனால நான் பண்ண விரும்பல, அவ்வளவுதான்.
பெண்களுக்கு வந்து சினிமாவில் கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வராங்க. அவங்கள வந்து தூக்கியும் விடுறாங்க, இறக்கி விடுறாங்க. இப்போ சமீபத்தில் நயன்தாராவை விட என்ன சொல்றாங்க, எனக்கு லேடி சூப்பர் ஸ்டார் பட்டம் வேணான்னு சொன்னதுக்கு எல்லாருமே கலாய்க்கிறாங்க. உங்களுக்கு பட்டமே நாங்கள் கொடுக்கவே இல்லையே அப்படிலாம் கொடுக்குறாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு ஒரு மீடியா
சார், நான் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா அது ஒவ்வொருத்தவங்களோட பர்சனல். அதாவது ஒவ்வொருத்தவங்க நிறைய வழிகளை தாண்டி தான் இந்த இடத்துல ஜெயிக்கிறாங்க. அவங்க இத்தனை வருஷம் இந்த ஃபீல்ட்ல நிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஒரு பெண்ணா இருந்துட்டு அதிகபட்சம் மீடியா லைன் அப்படின்னாலே ஒரு 3 வருஷம் 5 வருஷம், அதுக்கப்புறம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு வரல. ஆனா பட் இவங்க இவ்வளவு தூரம் வந்ததே வந்து ஒரு பெரிய விஷயம் தான். அவங்க லேடிஸ் சூப்பர் ஸ்டார்னு எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அவங்க வாழ்க்கையில நம்மளே நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கோம், இந்த கேரக்டர் உங்களுக்கு செட் ஆகாது, இது செட் ஆகாதுன்னு. ஆனா யார் என்ன சொன்னாலும் என் நடிப்புக்கு நான் உண்மையா இருக்கேன், நடிக்கிறேன்னு சொல்லி நடிச்சதுனாலதான் உங்களுக்கு லேடிஸ் சூப்பர் ஸ்டார்னு கொடுத்தாங்க. ஸோ யாரையுமே நம்ம ஹர்ட் பண்ண வேணாம் சார். இப்ப நான் இந்த விஷயத்த சொல்றேன், என்னையுமே நிறைய பேர் வந்து பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. நான் சொல்ற எல்லாருக்கும் நீங்க கொடுக்குற ஒரு கமெண்ட்ஸ் வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஹாப்பியா தான் இருக்கணும், அவங்கள வருத்தப்பட வைக்க கூடாது. இன்னைக்கு வந்து ஒருத்தவங்க நீங்க நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறீங்கல்ல, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்கறேன். நீங்க வந்து ஒருத்தவங்களை உங்களை ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு கஷ்டப்படுவீங்க? அதே மாதிரி ஒரு விஷயத்த நம்ம பண்ணலாமா? அந்த ஒரு செகண்ட் மட்டும் யோசிங்க. நீங்க எனக்கு பேட் கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் எனக்கு கவலையே கிடையாது. ஏன்னா நான் வந்து நான் சொல்ற விஷயம், நான் யாருக்கும் எந்த கெடுதல் பண்ணல, யாரையும் கஷ்டப்படுத்தல, யார் சாப்பாட்டுலயும் மண்ணள்ளி போடல. ஸோ நான் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் உண்மையா இருக்கேன். ஸோ எனக்கு பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களுக்கும் நான் thanks தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க சொல்ற ஒவ்வொரு பேட் கமெண்ட்ஸும் என்னை வந்து இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பா தயவு செஞ்சு கொடுங்க. நன்றி.
நீங்க சாதிக்கணுங்கிற இடத்துல போகும்பொழுது உங்களுக்கு தடையா இருக்கிற என்னென்ன விஷயமா இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? அதை ஓப்பன் பண்ண முடியுமா?
இது வரைக்கும் நான் நினைச்சதை இன்னும் நான் அடையவே இல்லை. ஓப்பனாக சொல்லணும்னா நான் 5th படிக்கும் போது இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தேன். ஒரு லோக்கல் சேனல்ல ஒரு பொண்ணாக வந்து இருந்தேன். ஸோ அப்போ வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. நான் இப்படி கையை கட்டிக்கிட்டு சேனல்ல இப்படி மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருப்பேன். எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அப்படி இருந்து தான் இந்த லெவலுக்கு வந்திருக்கேன். பட் நான் இந்த லெவலுக்கு வந்ததே எனக்கு பெரிய விஷயம்தான். ஒரு சினிமா துறையில இருக்கட்டும், ஃப்ரீலான்ஸ் எம்சியா இருக்கட்டும், இப்படி நான் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்றதே பெரிய விஷயமா தான் நினைக்கிறேன். நிறைய தடங்கல்கள் எனக்கு ஆரம்பிக்கும் போதே என் ஃபேமிலி மெம்பர்ஸே எனக்கு வந்து நிறைய தடங்கல்கள் சொன்னாங்க தான், இதெல்லாம் பண்ணாத, அதுவும் பொம்பளை பிள்ளையா இருந்துட்டு சினிமா துறைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு. இந்த செகண்ட் வரைக்கும் என் ஃபேமிலியில சொல்ற விஷயம் என்னன்னா, பண்ணாதப்பா, வேண்டாம், இது நம்ம குடும்பத்துக்காக, அது செட் ஆகாது உனக்கு. என்னோட கேரக்டர் எப்படின்னா, நான் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவேன். அதாவது நல்ல விஷயத்துக்கு மட்டும். எனக்கு அட்வைஸ் பண்ணாது பிடிக்காது, அட்வைஸும் பிடிக்காது. பட் நான் நல்ல விஷயத்துக்கு சொல்லுவேன், இது செட் ஆகாதுன்னு சொல்லுவேன். பட் எனக்கு சொல்றாங்க, உனக்கு சென்னை செட் ஆகாது சத்தியமா, ஸோ உனக்கு சென்னை வேணா, நீ ஊருக்கே போயிடுன்னு இன்னமும் என்னை சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் நான் இந்த இடத்துல நின்று ஜெயிப்பேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இந்த லெவலுக்கு நான் வரதுக்கு எனக்கு சப்போர்ட்டா இருந்தது என் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ஓப்பனா சொல்லணும்னா எங்க மாமா சக்தி முருகன், என் அண்ணன் எனக்கு இது வரைக்கும் நீ பண்ணு பாப்பா அப்படின்னு எங்க ஸ்ரீ சொல்லுவான், எங்க அண்ணன் சொல்லிக்கிட்டே இருப்பான். அவன் தான் எனக்கு இந்த லெவல் வரைக்கும் என்னை வர வச்சது. அடுத்தது எங்க அக்கா. நான் இங்க வந்து நான் சென்னையில இருக்கேன், தங்குறேன், நான் ஒரு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு காரணம் அப்படின்னா எங்க அக்கா. ஸோ இவங்க 3 பேரும் எனக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க. ஸோ அதனாலதான் இந்த ஃபீல்ட்ல இன்னமும் நான் நிக்கிறேன். ஆனா இதுக்கு அடுத்த ஸ்டெப் நான் எடுத்து வைக்கிறதுக்கு எனக்கு தடையா இருக்க ஒரு விஷயம் அப்படின்னா, சினிமா துறையில நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை ஓப்பனாலாம் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அது இந்த விஷயம் எனக்கு இன்னமும் தடையா தான் இருக்கு. ஆனா அதை எதிர்த்து என்னால ஒரு வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்ன்ற ஒரு தைரியம் எனக்கு இருக்கு. கண்டிப்பா நான் ஜெயிச்சு காட்டுவேன்.
ஆனந்தி என்னவாகணும்னு ஆசைப்படுறீங்க? எதுல ஜொலிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய லட்சியம் என்ன?
அனிதா வந்து எதுல ஜொலிக்கணும் அப்படின்னா, என்னைய வச்சு இன்னும் வீட்டுல இருக்க பல பெண்கள் வெளியில வரணும். அனிதாக்கா அந்த மாதிரி இருக்காங்க, கண்டிப்பா நானும் அந்த மாதிரி ஆயிடுவேன் அப்படின்னு இன்னும் கீழே இருக்க பெண்கள் இன்னும் மேல வரணும் அப்படின்னு ஒரு ஆசை. எனக்கு வந்து எல்லாரும் எனக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, உன் ஃபேஸ் வந்து ஒரு எப்படின்னா ஒரு டெரர் பீஸா இருக்கு, ஸோ நீ வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணு, உனக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சிறந்த வில்லியா நான் மாறணும். அதாவது சீரியல்ல மட்டும், சீரியல் சினிமா துறையில மட்டும் சிறந்த வில்லியா இருக்கணும். நிஜத்துல நான் வந்து ரொம்ப ஒரு சைல்டிஷான பொண்ணு. ஸோ சீரியல் அந்த மாதிரி MOVIE ல வந்து நான் ஒரு நெகட்டிவ் ரோல்ல வரணும் அப்படின்றது எனக்கு ஒரு ஆசை.
நீங்க யாரை ரோல் மாடல்?
ரோல் மாடல் அப்படின்றது வந்து எனக்கு நான் யாருமே எடுத்துக்கல. ஏன் ஒரு அப்படின்னா, நான் அவங்க மாதிரி ஆகணும் இவங்க மாதிரி ஆகணும்னு ஆசைப்படல. எனக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கு, எனக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்கு, நான் நானா இருக்கணும். என்னைய வச்சு ஒவ்வொருத்த ஒரு நபர் நயன்தாரா மாதிரி இது மாதிரி பண்ணணும், நான் த்ரிஷா மாதிரி மாறணும், நான் அனுஷ்கா மாதிரி மாறணும் அப்படி இல்லை. நான் அனிதா மாதிரியே இருக்கணும். ஆனா அனிதாக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கு, அதை எல்லாரும் பேசணும், அவ்வளவுதான்.
இப்போ வந்து serial and big screen cinema அந்த இது இந்த ரெண்டையும் எப்படி பார்க்குறீங்க? ஆனால் ஒரு காலத்தில் சீரியல்லாம் கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சினிமாவில் இருக்கிறவங்க சீரியலுக்குள்ளே போயிடுறாங்க. ஆனால் சீரியல் இருக்கிறவங்க அதிகமாக சினிமாக்குள்ள வரல. அது வந்து என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? சினிமாவையும் சீரியலையும் எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு ரெண்டுமே ஒண்ணு மாதிரி தான் சார் தெரியுது. ஆனா இப்ப வந்து அப்போலாம் வந்து மூவிஸ் அப்படின்னா ரொம்ப எல்லாரும் விரும்பி பார்ப்பாங்க. ஆனா இப்போ இருக்க ஜென்ரேஷன் மீன்ஸ் அம்மா எல்லாம் சொல்லணும் அப்படின்னா சீரியலை தான் விரும்பி பார்க்கறாங்க. சீரியல்ல இருக்கவங்க தான் ஹீரோ ஹீரோயின் அப்படின்ற ரேஞ்சுக்கு வருது. இப்போ உள்ள ஜென்ரேஷன் மூவில கொஞ்சம் இதா இருக்காங்க. இப்ப நிறைய பேர் சீரியல்ல இருந்து மூவிக்கு போய் பெரிய பெரிய மூவியெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க, ஹீரோயினி ஆயிருக்காங்க. ஸோ எல்லாமே மார்க்கெட் தான் சார், இருக்க வரைக்கும் தான், அவ்வளவுதான். இதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. ரெண்டு இதுலுமே சீரியல் எடுத்துக்கிட்டாலும் சரி, மூவி எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டுத்துலயுமே வந்து மார்க்கெட் தான். மார்க்கெட்டிங் அவங்களுக்கு எவ்வளவு நாள் இருக்கோ அது வரைக்கும் அவங்களோட லைஃப், அவ்வளவுதான்.
ஒரு காலத்துல சினிமாவில் வந்து யார் நடித்தாலும் மக்கள் வந்து பயங்கர கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படி இப்படி இருந்தாங்க. இப்போ எல்லாருமே இன்னைக்கு வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு எல்லாருமே இன்னைக்கு ஆக்டரா இருக்கிறாங்க. அவங்கவுங்க சின்ன சின்ன பிளாக் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இன்ஸ்டாவில், வாட்ஸ்அப் எல்லாத்துலேயுமே ஒரு அழகா வீடியோ பண்றாங்க. இப்போ மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? சக நடிகர்களையும் சக நடிகைகளையும் ரசிகர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? அதாவது நான் சொல்றது வந்து ஆபாசம் நடிக்கிறது, ஒரு கேரக்டரா ஒரு நடிச்சிட்டாங்கிறதுனால அவங்கள போய் அப்படியே பார்க்கறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க?
அது வேணா உண்மைதான் சார். ஒருத்தவங்க கேரக்டர் எப்படி அப்படின்றத வந்து அனலைஸ் பண்றது அவங்க ஆக்டிங் தான். இன்னைக்கு நான் நெகட்டிவ் ரோல் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பா என்ன எல்லாருமே வந்து வெளியில பார்க்கும்போது என்ன ப்ரொஜெக்ட் ஆகும் அப்படின்னா இது ஒரு வில்லி அப்படின்ற மாதிரி தான் ப்ரொஜெக்ட் ஆகும்.
ஆமா. ம்.
ஸோ நான் ஒரு சீரியல்ல வந்து ரொம்ப பாவப்பட்ட பொண்ணுன்னா, ஐயோ இது என்னடா ரொம்ப பாவமா ஆக்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும். ஒரு பொண்ணு எல்லாத்தையும் விட நல்லா ஒரு ஃபைட் பண்ற ஒரு பொண்ணா அப்படி இப்ப இந்த ஆனந்தராகம்ல மேடம் ஒருத்தவங்க வந்து நல்லா ஃபைட் பண்றாங்க. அந்த பாத்தீங்கன்னா அந்த சீரியல்ல ரெகுலரா வந்து ஒரு ஆக்ஷன் ஒரு பிளாக் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம பார்க்குற பார்வையை பொறுத்து தான் ஒவ்வொருத்தவங்களோட விஷயத்த அனலைஸ் பண்றாங்க. இன்னைக்கு நான் வந்து என்ன கேரக்டர் நடிக்கிறேனோ அதுதான் என் கேரக்டர். அந்த மாதிரி தான் எல்லாரோட ஒரு பின்பமா தான் நம்ம தெரிகிறோம். அதுதான் உண்மை. முதல்ல நீங்க பாக்குற பார்வையை கரெக்டா பாருங்க. நான் வந்து இப்படி இப்படி பாக்குறத சொல்லல. நீங்க ஒருத்தவங்களை பார்க்கும்போது அவங்களோட கேரக்டர் என்னன்னு பழகி பார்த்தாதான் தெரியும். சும்மா ஒரு டைம் பாக்குறதுனால அவங்க கேரக்டர் தெரியாது. ஸோ யாரு வந்து எப்போ ஒரு நபரை பார்க்கனாலும் அவங்கள வந்து அன்பா பேசுங்க. அவங்க எப்படிப்பட்ட நபரா வேணா இருக்கட்டும், ஆனா அவங்க உங்க வாழ்க்கையில எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல இல்ல. ஸோ யார்கிட்ட எப்படி பேசினாலும் அன்பா பேசுங்க. அதுதான் என்னோட அட்வைஸ்.
ஓகே. இப்போ நீ இது வரைக்கும் டெக்னிக்கலாக சினிமா பற்றி பேசுறோம். அனிதா தானே?
இப்ப பர்சனல் Anitha.
Anitha Anitha. நீங்க அனிதா, காதலை எப்படி பாக்குறீங்க? இப்போ பெண்கள் தினத்தில் காதலை நீங்க என்னவா சொல்ல வரீங்க?
பெண்கள் தினத்துல காதலை அப்படின்னா
இல்ல, பெண்கள் தினத்தை அன்று நீங்க சொல்ல போறதுனால காதலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
காதலை எப்படி பாக்குறோம், லவ், அதை தான் சொல்ல வரேன்.
ஆமா, லவ்.
ஓகே, உண்மையான அன்பு எங்க இருக்கோ அந்த காதல் கண்டிப்பா ஜெயிக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்ப நிறைய பேர் உண்மையா லவ் பண்றாங்களா இல்லையான்றது எனக்கு சத்தியமா தெரியல. ஏன்னா பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் ஆளுக்கு 2 லவ் 3 லவ்லாம் போயிட்டு இருக்கு. கல்யாணம் வரைக்கும் எந்த லவ் போகுதுன்னு பாத்தீங்கன்னா இல்ல. அப்படியே கல்யாணம் வரைக்கும் போனாலும் அடுத்த ஒரு வருஷத்துல 2 வருஷத்துல டிவோர்ஸ் அப்படின்ற மாதிரி வந்துடுறாங்க. ஸோ லவ்ன்றது வந்து இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா சாகுற வரைக்கும் அது இருக்குது மட்டும்தான் லவ். உண்மையை ட்ரஸ்ட்டை ஒருத்தவங்கள்ட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த ட்ரஸ்ட் கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வந்து அவன் எனக்கு உண்மையா இல்ல, அவன் எனக்கு இதா இல்ல, அவ எனக்கு உண்மையா இல்ல, அவ எனக்கு கரெக்டா இல்ல அப்படின்றத விட நீங்க அவங்களுக்கு கரெக்டான ஆளா அப்படின்றத நீங்க சூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா லைஃப் நல்லா இருக்கும் சார். அவ்வளவுதான் எனக்கு. அவ்வளவுதான் லவ் பத்தி தெரியும், அதுக்கு மேல தெரியாது.
ஓகே, நீங்க உங்களுடைய வருங்காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? காதல் திருமணமா அரேஞ்ச் திருமணமா? அது சொல்லுங்க.
இன்னும் நான் அதை பத்தி முடிவு பண்ணல சார்.
ஓகே, உங்களுக்கு நீங்க சாதிச்சு இந்த விருது நான் வாங்கணும் அப்படின்னா ஏதாவது விருது மீது ஆசைப்படுறீங்களா? ஏதோ ஒரு ஆஸ்கார் விருது அந்த மாதிரி ஏதாவது?
இல்ல சார், எனக்கு விருது மேல ஆசைன்றதை விட நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும். நான் எனக்கு விருது அப்படின்னா அது என்ன அப்படின்னா, யார் யாரெல்லாம் நான் ஆரம்பத்திலே சொன்னதான் நடக்காது விளங்காது இது உருப்படாது அப்படின்னு சொன்னவங்க வாயால நான் நினைச்சேன் அனிதா ஓகே வேற லெவல் அப்படின்னு யார் யார் எனக்கு பாராட்டுறாங்களோ அதுதான் எனக்கு விருது. ஸோ என்னைய திட்டுன வாயால என்னை பாராட்டு வாங்கிட்டாலே அதுவே எனக்கு விருது தான் சார். எனக்கு விருது மேல எல்லாம் ஆசை இல்லை சார்.
ஓகே, உங்களுக்கு பிடிச்ச கார்த்திக் மேல ஒரு கிசு கிசு சொல்றதா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா நம்ப மாட்டேன் சார். இப்ப ரீசெண்டா கார்த்திக் சார் வந்து சர்தார் 2ல ஆக்ட் பண்ணும்போது மைசூர்ல வந்து அவருக்கு கால் அடிபட்டுச்சு அப்படின்ற நியூஸ் கேட்டோடனே எனக்கு அழுக வந்துருச்சு.
ஓஹோ.
ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நான் சொன்னேன், கார்த்திக் சார் ஒழுங்கா பாத்துக்க மாட்டீங்க, ஏமா அவர் போய் கீழே விழுந்ததுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு. அவரை பொறுத்த எந்த கிசு கிசு வந்தாலும் நம்ப மாட்டேன். ஏன்னா இந்த லவ்னு சொல்றீங்களா, அந்த லவ் அதான். நான் கார்த்திக் மேல நிறைய ட்ரஸ்ட் வச்சிருக்கேன். ஸோ அதனால அவர் மேல எந்த கிசு கிசு வந்தாலும் நான் நம்ப மாட்டேன். இப்போ என் ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டாலும் நான் அதிகமா லவ் பண்ற பர்சன் அப்படின்னா எங்க மாமா, எங்க அண்ணன், ப்ளஸ் எங்க அக்கா. 3 பேருமே யார் எது சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். 3 பேர் மேல எது, உங்க அண்ணன் வந்து ஏதோ ஒரு பொண்ணு பின்னாடி சுத்திட்டு இருக்கான் அப்படின்னா கண்டிப்பா நம்ப மாட்டேன். ஏன்னா அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதனால எனக்கு நம்பிக்கை வராது. எங்க அக்கா பத்தி யார் என்ன தப்பா சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். அதே மாதிரி எங்க மாமா பத்தி யார் என்ன தப்பா சொன்னாலும் நம்ப மாட்டேன். அவ்வளவுதான். இவங்க 3 பேர் என்னோட பேக் போன் மாதிரி. ஸோ போன் உடஞ்சிருச்சுன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா? அந்த மாதிரி. எனக்கு நான் வில்லியா இருக்கணும் அப்படின்னு ஆக்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இதுக்கு ஆசை கிடையாது. பட் என் ஃபேஸுக்கு வந்து உனக்கு வில்லி கேரக்டர் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதனால ஒரு 2 செகண்ட் மட்டும் ஆக்ட் பண்ணி காட்டுறேன், ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. இது என் வீடு, என் இஷ்டப்படி இருக்க மாதிரி இருந்தா இந்த வீட்டுல இரு, இல்ல உனக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ உன் இஷ்டப்படி நீ எங்க வேணாலும் போயிரு, அதுக்காகலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். பட் எனக்கு பிடிச்ச மாதிரி மட்டும்தான் நீங்க இருக்கணும், புரியுதா? இல்ல அப்படின்னா உனக்கு எது செட் ஆகுதோ அதை செய், உனக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை செய். இப்ப அவங்க சொன்னதுக்கு ஆப்போசிட்ல இருக்க நபரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், அதுதான் வந்து ஒரு ஹீரோயினியோட ரியாக்ஷன், இது வந்து ஒரு வில்லியோட ரியாக்ஷன்.
அப்படின்னு.
ஓகே அப்படின்னும் போது சரி நான் என்ன பண்றது, எனக்கு வேற இடம் தெரியல, அதனாலதான் நான் இங்க இருக்கேன், எல்லாத்துக்கும் பயந்து நான் ஒன்றும் போகல, உன் இஷ்டத்துக்கு இருக்க மாதிரினா என்னால இங்கெல்லாம் இருக்க முடியாது, ஆனா நான் இங்கதான் இருந்தாகணும், எனக்கு வேற இடம் இல்லை, உன்னை நம்பி தானே நான் அங்கேருந்து இங்க வந்தேன், இப்போ உன் இஷ்டத்துக்கு தான் இருக்கணும்னு சொல்றேன், நான் என்ன தப்பு பண்ணேன், அந்த தப்பை மட்டும் சொல்லு, நான் எதுவும் இனிமேல் இது பண்ணலை, நான் எதுவும் உங்க விஷயத்துல நான் தலையிட மாட்டேன், நான் இப்படியே இருந்துக்கிறேன், அதுக்காக நான் எல்லா டைமும் அமைதியா போவேன்னு மட்டும் நினைக்காதீங்க, எனக்கு ஒரு நேரம் வரும், அப்ப நான் பேசிக்கிறேன். ரெண்டு சாங், இந்த ரெண்டு சாங்குமே என்னோட மோட்டிவேஷன் சாங்னு சொல்லலாம்.
ஓகே.
ஒன்று வந்து ரொம்ப ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து ஒரு எனர்ஜி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஃபீல் பண்ற சாங் சொல்றேன். ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே, ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்திடுமே, நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில், மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு. இந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பனியோ மழையோ எதுவாக இருந்தாலும் வந்து நீ உன்னால முடியும் அப்படின்னா மழையா இருந்தா கூட உன்னால தள்ளி விட்டு போக முடியும் அப்படின்றது எனக்கு பிடிக்கும். இன்னொரு சாங் வந்து நம்ம தலை இல்லை தளபதியோட சாங் தான். நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, இன்றை முடிந்தால் நாளை முளைக்கும் அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. அந்த சாங் ரொம்ப பிடிக்கும். இது ரெண்டுமே என்னோட மோட்டிவேஷன் சாங்.
அதாவது எனி துறை, எனி ஃபீல்டு.
எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் நான் பெண்கள் அப்படின்னாலே பொதுவா எல்லா ஃபீல்ட்ல இருக்கவங்களும், ஏன்னா இன்னைக்கு ஒரு பொண்ணு, நான் ரீசெண்டா ஒரு பொண்ணை சூப்பர் மார்க்கெட்ல மீட் பண்ணேன், வெறும் 6000 ரூபாய் சம்பளத்துக்கு வந்து வேலை பார்க்குது. ஏம்மா படிக்கிற வயசுல படிப்பையும் பார்த்துக்கிட்டு பார்ட் டைமா இதை ஏன் பண்ற அப்படின்னா, என் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நான் கஷ்டத்தை கொடுக்க விரும்பல, ஸோ நான் படிச்சு நான் சம்பாரிச்சு அந்த காசுல நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்றது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா நானும் சின்ன வயசுல எங்க அம்மாட்ட அதை தான் சொல்லுவேன், நான் சம்பாரிச்சு நான் படிக்கணும், நான் என் லைஃப்பை நான் வந்து ஒரு திங்ஸ், நான் இந்த வாட்ச் வாங்கினா கூட, இந்த ரிங் வாங்கினா கூட, இந்த தோடு வாங்கினா கூட எல்லா விஷயத்துலையும் நான் சம்பாரிச்சதா இருக்கணும் அப்படின்றத நான் ஆசைப்படுவேன். அந்த பொண்ணு சொல்லும்போது எனக்கு அது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இப்ப ரொம்ப பெரிய பிள்ளைங்களை 60 வயசு ஆயிட்டு 70 வயசு ஆயிட்டு நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு மத்தியில இந்த பொண்ணு சின்ன பொண்ணா இருந்து இது பண்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதனால வயது வந்து எதற்குமே தடை இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு 50 வயசு ஆகுது, நான் என்னம்மா பண்ண முடியும், நீ சொல்ற நான் செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஆனா 50 வயசு ஆகுது நான் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு பொட்டி கடை வைங்க. கண்டிப்பா பொட்டி கடை வச்சு வீட்டுக்கு பக்கத்துல இருந்து பொட்டி கடையில யாராவது வாங்குவாங்க. உங்களால ஒரு ரூபா சம்பாதிக்க முடிஞ்சா கூட அது பெரிய விஷயம். ஐயோ ஒரு ரூபா சம்பாதிக்கிறோம் நம்மளை யாரும் கிண்டல் பண்ணுவாங்கன்னு கிண்டல் பண்றவன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். அவன் பண்றவன் கிண்டல் பண்றவன் சரி இந்தாம்மா ஒரு 50 ரூபா வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்க போறது கிடையாது. ஸோ ஒரு ரூபா சம்பாதிச்சாலும் உங்க சம்பாதிச்ச சம்பாதிக்க போறீங்க. ஸோ நான் நிறைய பேர் இங்க சென்னை வந்து, நான் சென்னைக்கு புதுசு, பட் நான் சென்னையில மீட் பண்ண எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு போல்டு கேரக்டர்ஸ் தான், ஒரு சிங்க பெண்கள் தான். நான் யாரையும் இன்க்ளூடிங் பண்ணி சொல்லணும்னு நான் எதுவுமே சொல்லலை, எல்லாருமே வந்து பர்ஃபெக்ட், அவ்வளவுதான். ஓகே, இந்த விஷயத்த நிறைய விஷயங்கள் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்த எல்லா இடத்துலையும் நான் வந்து ஷேர் பண்ணா எல்லாருக்கும் சொல்ல முடியுமான்னு தெரியல. பட் இந்த சேனல் மூலமா உங்க எல்லாருக்கிட்டையும் நான் சொல்றதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு எனக்கு. ஸோ கண்டிப்பா இங்க இருக்க எல்லா இளவரசிக்கும், எல்லா மகாராணிக்கும், எல்லா சூப்பர் ஸ்டாருக்கும், சூப்பர் லேடிக்கும், அயன் லேடிக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
AVI movie makers YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சி பத்தின கமெண்ட் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.